Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் வீட்டிலையே போர்ன்விட்டா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணிக்கலாம். ஒரு கப் மக்கானா சேர்த்துக்கலாம். வாணல் நல்லா சூடானதும் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். மக்கானாவில் நிறைய சத்து இருக்குது. இது குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அப்புறம் ஒரு அரை கப் பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு டெய்லி சேர்த்துக்கும் போது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அது நம்ம தனியாக சாப்பிட்ணுன்னா கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டா டெய்லி பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அரை கப் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்காம செய்கிறோம். ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்கிறோம். அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. கலர் சேஞ்ச் ஆனதையும் அதையும் எடுத்துருங்க. முந்திரியை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பிஸ்தா பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வால்நட் இருந்தால் வால்நட் கூட சேர்த்துக்கலாம். இதையும் சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இதுலேயும் நார் சத்து அதிகமாக இருக்குது. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் வறுத்ததும் ஒரு தட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சப்புறம் அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர், அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ஹாஸ்டலுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருந்தால் பால் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பவுடர் சேர்த்துக்கலாம். டம்ளர் ஃபுல்லாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அதிகமான சர்க்கரை சேர்த்து கொடுக்கும்போது தான் சாப்பிடுவாங்க. அதனால் நாட்டு சர்க்கரை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுங்க. இது ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லாததால் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.